கோடை காலத்தில் இந்தியா கடுமையான வெப்ப அலைகளை எதிர்கொண்டது. நாட்டின் பெரும்பாலான பகுதிகள் வெப்பத்தின் தாக்கத்தால் பாதிக்கப்பட்டன. இதில் தமிழகமும் விதிவிலக்கல்ல. சில இடங்களில் வெப்பத்தின் அளவு நாற்பத்தி மூன்று டிகிரி செல்சியஸ் வரை எட்டியது. இதன் தாக்கத்தால் நிலத்தடி நீர் குறைந்து தண்ணீர் பற்றாக்குறை மற்றும் பயிர் சேதத்திற்கு வழிவகுத்தது. பல விவசாயிகளுக்கு இது சவாலாக இருந்தாலும் புஷ்பவதி போன்றோர் ஸ்மார்ட் விவசாயம் மூலம் வெப்பத்தை எளிதாக சமாளித்தனர்.
நான் சிங்கிள் லேடியாக இப்போ நாற்பது ஏக்கரை வந்து நான் ஒருத்தையே மேனேஜ் பண்ணிக்கிறேன். ஈல்டு நல்லா கிடைக்கிது, தண்ணி மிச்சமாகுது. நாம் எங்கே இருந்தோம்னாலும் நெட்வொர்க் இருந்தால் சரி, நம்ம மொபைல் மூலமாக தோட்டத்துக்கு தண்ணி பாய்ச்சிக்கலாம்.
பத்தாம் வகுப்பு வரை மட்டுமே படித்துள்ள புஷ்பவதி யாருடைய உதவியுமின்றி மிகப்பெரிய பண்ணையில் வெற்றிகரமாக விவசாயம் செய்து வருகிறார்.
மோட்ரு ஆஃப் பண்ணணும், தண்ணி தேவையில்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், ஆஃப் ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் நாற்பது ஏக்கரில் விவசாயம் பண்ணிகிட்ருக்குறோம். அதில் ஒரு இருபத்தஞ்சி ஏக்கர் தென்னை, இன்டர்கிராப்பாக பாக்கு ஒரு அஞ்சு அஞ்சு ஏக்கருக்கு போட்டிருக்கிறேங்க. நாங்கள் எங்களுக்கு தோட்டம் ஒரு மூணு இடத்துல இருக்குதுங்க. அந்த மூணு இடத்துல மூணு போரு, ரெண்டு கிணறு இப்படி இருக்கிறதுனால எல்லாம் வந்து ஆள் வச்சு எங்களால் மேனேஜ் பண்ண முடியல, எங்களால் தண்ணி பாய்க்க முடியறதில்ல. அதனால் ஆட்டோமேஷனுக்கு மாறிடலான்ட்டு மாறிட்டேங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் நம்ம smart farming செட்டப்பு. இப்போ ஃபஸ்ட்டு இது மெயின் லைனு. மெயின் லைன்லேருந்து ரெண்டு ஃபில்ட்ரு மாட்டியிருக்கிறோம். ரெண்டு ஒரு வேளை நின்றுது அப்படின்னாலும் தொட்டிக்குள்ளே தண்ணி போகாமல் இருக்கிறக்காக என்ஆர்வி மாட்டியிருக்கிறோம். அதுக்கு பின்னாடி ஃப்ளோ மீட்ரு, ஃப்ளோ மீட்டருக்கு பின்னாடி திரும்ப வால்வுக்கு கனெக்ஷன் கொடுத்துருக்குறோம். இப்போ தண்ணி எப்படி ஆட்டோமேட்டிக்காக கொடுத்துருக்குறோம் அப்படிங்கிறத இந்த நேரத்தை வரல சொன்னால், இப்போ வந்து நாங்கள் உரமும் தண்ணியோடு சேர்ந்து ஆட்டோமேட்டிக்காக போகிற மாதிரி செட் பண்ணி இப்போ தண்ணியும் உரம் ரெண்டும் மிக்ஸ் ஆகி இப்போ போ போகிறது நீங்களே பார்க்கலாம். நாங்கள் மூணு வறட்சி சந்திச்சோங்க நாங்கள் பயிர் வச்சதுக்கு பின்னாடி. ஆனால் அந்த மூணு வறட்சி சந்திச்சதில் நாங்கள் பெரிய சவாலை சந்திக்க வேண்டியதாக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா அதே வறட்சி இருந்தாலும் எங்களுக்கு அந்த வறட்சிங்கிற ஒரு தண்ணி இல்லைங்கிற மாதிரி ஒரு ஃபீல் மட்டும்தான் தெரியுதே ஒழிய தண்ணி பாய்க்கிறதுக்கு எங்களுக்கு சிரமம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் கிடையாது.
இங்குள்ள விவசாய நிலங்களுக்கு நீர் ஆதாரமாக விளங்கும் இந்த நீர்நிலை ஒரு சொட்டு தண்ணீர் கூட இல்லாமல் வறண்டு காணப்படுகிறது. ஆனால் இந்த நீர்நிலையின் கரையை ஒட்டியிருக்கும் புஷ்பவதி நிலம் நீர் மேலாண்மையால் பசுமையாக இருக்கிறது. கிணற்றில் உள்ள தண்ணீர் சென்சார் மூலம் தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு பயிர்களுக்கு தேவையான அளவு மட்டுமே தண்ணீர் பாய்ச்சப்படுகிறது. கோவையை சேர்ந்த இந்த நிறுவனம் தான் ஸ்மார்ட் விவசாயத்திற்கான தொழில்நுட்பத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. தானியங்கி நீர் மேலாண்மையில் பல்வேறு புதிய கண்டுபிடிப்புகளை இவர்கள் புகுத்தியுள்ளனர்.
தமிழகத்தில் மோசமான வறட்சியை எதிர்கொள்ள மென்பொருள் மூலம் விவசாயத்திற்கு பயனளிக்கும் செயலியை இவர்கள் உருவாக்கியுள்ளனர். இது அனைவரும் அணுகக்கூடியதாக உள்ளது. தற்போது ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட விவசாயிகள் இந்த செயலியை பயன்படுத்துகின்றனர்.
ஸோ யார் வேணாலும் ஃபார்மர்ஸ் வந்து எஜுகேட்டட் ஆர் நான் எஜுகேட்டட்னு பார்க்க வேண்டியதே இல்லை. அவங்க ஸ்கில்ஸ் இருக்குது இல்லைங்கிறது பார்க்க வேண்டியது இல்லை. ஜஸ்ட் இதை அமுத்துனா ஆன் ஆகும், இதை அமுத்துனா ஆஃப் ஆகும், இது இதில் போய் இதை செட் பண்ணிக்கலாம். ஸ்கில்டு லேபர் தான் இதை யூஸ் பண்ண முடியுங்கிறது கிடையவே கிடையாது. யார் வேணாலும் இந்த ஆப் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இன்றைக்கி பெரிய பெரிய ஃபார்ம்ஸ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா லேபர் லேபர் ஷார்ட்டேஜ்னால விவசாயமே பண்ண முடியாமல் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இடங்கள்ல வந்து நம்ம விவசாயம் பண்ணணுன்னா கண்டிப்பாக ஆட்டோமேஷன் யூஸ் பண்ணால் தான் முடியும்.
தொழிலாளர்கள் பற்றாக்குறை தான் தற்போது விவசாயத்தின் மிகப்பெரிய பிரச்சனை. இதனால் விவசாயத்தை கைவிடும் அளவிற்கு விவசாயிகள் தள்ளப்படுகின்றனர். ஆனால் ஸ்மார்ட் விவசாயம் இதற்கு ஒரு தீர்வாக இருப்பதாக இந்த விவசாயி கூறுகிறார்.
மேனுவலாக நம்ம பண்ணும்போது அந்த எம்ப்ளாயி ஒர்க் பண்ணாமல் இருந்துட்டாரு, கொஞ்சம் வெளியே போயிட்டாருன்னா ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரே இடத்துக்கு தண்ணி பாஞ்சிரும். அடுத்ததுக்கு வந்து தண்ணி வந்து ஷார்ட்டேஜ் ஆயிரும். நம்ம பிளான் பண்ணியிருக்கோம் நாலு ஏக்கருக்கு வந்து ஒரு நாலு லட்சம் லிட்டர் நம்ம ஒரு பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்னம்னா ஒரே ஏக்கரை ஒரு லட்சம் லிட்டர் போயிடுது அப்படின்னா அடுத்ததுக்கு நம்ம தண்ணி ப பத்தாமல் போயிடும். அந்த ஷெட்யூல் படி நம்ம நடத்த முடியும். இப்போ பட் இந்த ஆட்டோமேஷன் பார்த்தோம்னா ஒரு ஏக்கர் பூமிக்கு ஐம்பது சென்ட் அப்படின்னா ஒரு ரெண்டு லட்சம் லிட்டர் அப்போது அப்படி எய்ம் பண்ணோம்னா ரெண்டு லட்சம் லிட்டருக்கு மேலே ஒரு லிட்டர் ஒரு ட்ராப் தண்ணியும் கூட அந்த பூமிக்கு போக வைக்காது. அடுத்து ஆட்டோமேட்டிக்காக வால்வு ஜம்ப் ஆகி அடுத்தது போயிடும். அதுக்கு ஐம்பதாயிரம் லிட்டர் வச்சிருந்தோம்னா அதுக்கு ஐம்பதாயிரம் லிட்டர் முடிச்சு அதுக்கு அடுத்து போய்க்கும். இந்த மாதிரியான ஒரு மாடர்ன் அக்ரிகல்ச்சருக்குள்ளே எல்லாருமே வரணும் அப்படிங்கிறதான். விவசாயத்தை விட்டு யாரும் வெளியே போகக்கூடாதுங்கிறது என்னோட கருத்துங்க.
தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட அறுபது லட்சம் ஹெக்டேர் பரப்பளவில் விவசாய நிலங்கள் இருந்தாலும் வறட்சி மோசமடைவதால் இந்த வயல்கள் பலவற்றின் எதிர்காலம் கேள்விக்குறியாகியுள்ளது. ஆனால் புஷ்பவதி போன்ற ஸ்மார்ட் விவசாயிகள் இதை எதிர்கொள்ள தயாராக இருக்கின்றனர்.
சொல்ல போனால் இந்த அஞ்சு வருஷத்துமா தான் நான் நிம்மதியாக இருக்கிறோம்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்துட்டா நான் வீட்டில் வேலை செய்கிறத கூட காலையில் ஆறு மணிக்கு தோட்டம் வந்து மோட்டரை விட்டுட்டு போய் தான் நான் காஃபி போடுறதுலேயே ஆரம்பிக்க முடியும். ஆனால் இப்போ வந்து நான் ஒரு எல்லா வேலையும் முடிச்சுட்டு சரி தோட்டத்தை பார்த்துட்டு போகலாம் அப்படிங்கிறக்காக வந்துட்டு ஒரு ஆறு மணி வரலும் இங்கே இருந்துட்டு எல்லாம் ரவுண்ட் பண்ணி பார்க்கும்போது எனக்கு ஒரு ரொம்ப ரிலாக்ஸாக இருக்குது.